بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحج أشهر معلومات. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وآله وسلم: إنما الأعمال بالنيات، إلى آخر الحديث. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்துக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு நம்முடைய வாழ்வில் மீண்டும் ஒரு முறை துல்ஹஜ்ஜுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா நமக்கு அளித்திருக்கின்றான். கண்ணியமான தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர்களுடைய தகப்பனாகிய தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்து பைத்துல் மக்திஸை அல்லாஹு தஆலா கட்டக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அளித்தான். அதே போன்று அவ்வலு மஸ்ஜிதின் உஸ்ஸிஸ பித்தக்வா, தக்வாவை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்ட இறை ஆலயம் மஸ்ஜிதுல் குபாவை அல்லாஹு தஆலா கட்டுவதற்காக வேண்டி அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அல்லாஹு தஆலா பாவித்தான். அதே போன்று மஸ்ஜிதுன் நபவியை கட்டுவதற்காக வேண்டி அல்லாஹு தஆலா சஹாபாக்களையும் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பாவித்தான். காபாவை அல்லாஹு தஆலா கட்டுவதற்காக வேண்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் மூணு பேரை வைத்து அல்லாஹு தஆலா கஅபத்துல்லாவை கட்டினான். கஅபத்துல்லாவுடைய எல்லா பணிகளும் முடிந்ததற்கு பின்னால் அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு விடயத்தை அறிவித்தான்.
இப்ராஹிமே அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், நீங்க கஅபாவை கட்டிட்டீங்க, இப்ப நீங்க இந்த கஅபாவுக்கு மக்கள் வரணும், அதற்காக வேண்டி நீங்க மக்களுக்கு அறிவிப்பு செய்யுங்க என்று இறை கட்டளையை அல்லாஹு தஆலா நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறக்கூடிய நேரத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த பாலைவனத்தில் இந்த இடத்தில் நானும் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனும் தான் இருக்கிறோம், நான் யாருக்கு அழைப்பு விடுப்பதற்கென்று கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா சொன்னான், அலைக்கன் நிதா வ அலைக்கல் பலா. உங்களோட பொறுப்பு அழைக்கிறது, எங்கட பொறுப்பு மக்கள்கிட்ட போய்த்து சேர்க்கிறது. வஅத்தின் பின்னாசி யஅதூக ரிஜாலன் அலா குல்லி லாமிரின் யஅதீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக் என்ற ஆயத்தை அல்லாஹு தஆலா வைத்து அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு அறிவிப்பு செய்கிறார்கள். அதற்கு முன்னால ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஒரு மனிதன் அவர் செய்யக்கூடிய அமல் இஹ்லாஸாக இருந்தால் அல்லாஹு தஆலா அந்த அமலுக்கு பின்னால் அல்லாஹ் அவருக்கு கபூலியத்தை கொடுப்பான். அமல்ல இஹ்லாஸ் இருக்கும். நாங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களையும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அமல்ல இஹ்லாஸ் இருக்க வேண்டும். நான் செய்யக்கூடிய இந்த அமல் அல்லாஹுக்காக வேண்டி மட்டும்தான், அல்லாஹுவை தவிர நான் இந்த அமலின் மூலமாக யாரையும் நாட மாட்டேன். அல்லாஹுடைய பொருத்தத்தை மட்டும் யாரு நாடி அமல் செய்கிறார்களோ அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கபூலியத்தை கொடுப்பான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினர்களும் கஅபாவை கட்டியதற்கு பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு துஆவை கேட்கிறார்கள். வஇத் யர்ஃபஉ இப்ராஹீமு அல் கவாஇத மினல் பைத்தி வ இஸ்மாஈல். அவர்கள் இருவர்களும் கஅபாவை கட்டியதற்கு பின்னால் துஆ கேட்கிறார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்தஸ் ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், நாங்க செய்த இந்த பணியை நீ கபூல் செய்வாயாக, எங்களிடத்திலிருந்து நீ இதனை ஏற்றுக்கொள்வாயாக என்று துஆ கேட்கிறார்கள். அந்த துஆவுக்கு பின்னால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கூறுகிறான், குவைஸ் என்று செல்லக்கூடிய அந்த மலைக்கு மேலால ஏறி ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவங்களுக்கு தெரியும், அந்த மலையை காட்டுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மலையில ஏறிதான் ஹஜ்ஜுக்காக வேண்டி வஅத்தின் நாசி யஅதூக ரிஜாலா என்ற அந்த அழைப்பை விடுத்தார்கள். மக்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜுடைய அழைப்பை அந்த அழைத்த அந்த மலை ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போனவங்க காண்பீங்க, கண்டிருப்பீங்க. அந்த மலையில ஏறி அவங்க மக்களுக்கு அழைப்பு விடுக்கிறாங்க. அல்லாஹு தஆலா நான் ஆரம்பத்துல சொன்னதை போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்கிறாங்க, நான் யாருக்கு சொல்றது, யாருமே இல்லை என்று கூறக்கூடிய நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஊடாக அல்லாஹு தஆலா நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறினான், அலைக்கன் நிதா வ அலை அல் பலா. உங்களோட பொறுப்பு அழைக்கிறது, எங்கட பொறுப்பு மக்களிடத்தில் போய்த்து சேர்க்கிறது. நபியுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று செல்லக்கூடிய அந்த மலைக்கு ஏறுறாங்க, ஏறி செல்றாங்க. யா அய்யுஹன் நாஸ் கது ஃபரல அலைக்குமுல் ஹஜ்ஜ ஃபஹுஜ்ஜு அவு கமா கால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க மக்களே அறிந்து கொள்ளுங்கள் மக்களே, அல்லாஹு தஆலா உங்களின் மீது ஹஜ்ஜை கடமையாக்கியிருக்கிறான், எனவே நீங்கள் ஹஜ் செய்யுங்கள் என்ற அழைப்பை விடுக்கிறார்கள். இந்த வார்த்தைகளுக்கு உலமாக்கள் அழகான ஒரு கருத்தை கூறியிருக்கிறார்கள். அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலையில ஏறி மக்களுக்கு ஹஜ்ஜிக்காக வேண்டி அழைக்கக்கூடிய நேரத்தில் யாரெல்லாம் அந்த நேரத்தில் அந்த காலத்தில் உயிர் வாழ்ந்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா இந்த அழைப்பை கேட்க வைத்தான். யாரெல்லாம் சிசுக்களாக இருந்தார்களோ, நானும் நீங்களும் உலகத்தில் கியாமத்துடைய நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினமும் மனிதர்களும் இந்த அழைப்பை கேட்டார்கள். யாரெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அழைப்புக்கு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக லா ஷரீக லக லப்பைக், ஆஜராகி விட்டோம், சரணடைந்து விட்டோம் என்று யாரெல்லாம் பதில் சொன்னார்களோ அவர்களுக்கு மௌத்துக்கு முன்னால் அந்த இறை ஆலயம் கஅபத்துல்லாவை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா அளிப்பான் என்று உலமாக்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, நாங்க நீங்க ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வந்தோமா, போதற்கு இருக்கிறோமா, போதற்கு நம்முடைய உள்ளத்தில் சிந்தனை இருக்கிறதா என்று நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அந்த நேரத்தில் நானும் நீங்களும் அல்லது நம்முடைய வீட்டில் உள்ளவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைத்த நேரத்தில் சிசுக்களாக இருந்திருப்போம். அவர்களுடைய அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்திருந்தால் நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹு தஆலா நம்மை அந்த பூமிக்கு அனுப்பி எடுப்பான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
ஹஜ் என்பது கண்ணியமான சகோதரர்களே, நாங்க விளங்கிக் கொள்ளணும், ஹஜ் என்பது இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகள்ல ஐந்தாவது கடமை ஹஜ். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஷஹாதா, கலிமா சொல்லிருக்கிறோம், தொழுகிறோம், நோன்பு நோட்கிறோம், ஜகாத் கொடுக்கிறோம். ஹஜ்ஜுடைய கடமைகள் இது நாங்க எந்த அளவு கவனம் செலுத்துகிறோம் என்பதை ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹு தஆலா கடமையாக்கப்பட்ட கடமைகளை பரிபூரணமாக செய்துவிட்டு தான் ஒவ்வொரு முஸ்லிமும் மௌத்தாகுவதற்கு ஆசை வைக்க வேண்டும். இஸ்லாத்தில் அல்லாஹ் எங்களுக்கு கடமையாக்கியவற்றில் ஒரு சிலதை செய்துவிட்டு ஒரு சிலதை நாம் பொறுப்பெடுக்காமல், அது வசதி வந்தவர்களுக்கு மாத்திரம்தானே, நமக்கு கிடையாது என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹு தஆலா யாருக்கு ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய பாக்கியங்களை அல்லாஹு தஆலா கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எங்கள்கிட்ட முயற்சி இருக்கணும், எங்கள்கிட்ட துஆ இருக்கணும். அழுது தொழுது நாங்க துஆ கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹு தஆலா மறைமுகமான உதவிகளை அவன் கண்ணால் காட்டுவான். நாங்க ஹஜ்ஜிக்கு போகணும், ஒருத்தர் நியத்து வைக்கிறாரு, அவர்ட்ட முயற்சி, ஒரு முட்டி ஒன்று எடுக்கிறாரு. ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஒரு 100 ரூபா, 200 ரூபா முட்டியில போட்டுட்டு தஹஜ்ஜத் தொழுது போட்டு துஆ கேட்கிறாரு, யா அல்லாஹ், நான் மௌத்துக்கு முன்னால் உன்னுடைய ஆலயத்தை கண் நிறைய, கல்பு நிறைய நான் பார்க்க வேண்டும் யா அல்லாஹ், எனக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை மௌத்துக்கு முன்னால் தந்திடு யா அல்லாஹ் என்று தஹஜ்ஜத்ல துஆ கேட்கிறாரு. இந்த முட்டி நிறைவதற்கு முன்னால் அல்லாஹ் இவரை ஹஜ்ஜுக்கு அனுப்புவான், அல்லாஹ் இவரை உம்ராவுக்கு அனுப்புவான். நாங்க எங்கட முயற்சி நாங்க எவ்வளோ செய்கிறோமோ அல்லாஹ் எங்களுக்கு உதவி செய்வான். நாங்க பார்க்கிறோமா இல்லையா? ஒரு புள்ள அழுகுது, அழுத புள்ளைக்கு தான் பால் கொடுக்கப்படுது. அழாம ஒரு புள்ள சும்மா இருக்குது, யாரும் பால் கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு தேவை வரணும், எங்களோட தேவைகளின் போது அழோணும், நாங்க அல்லாஹ்விடத்துல மன்றாடணும். அல்லாஹ் கேட்கக்கூடியவங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறான்.